അലിയാ സ്തോത്രം കുതൂലം കൊണ്ടാട്ടമേ എസുവൻ സന്നിധാനത്തിൽ ആനന്ദം ആനന്ദ നമ്പരൻ തൃപാദത്തിൽ അമേ കുതൂകളം കൊണ്ടാട്ടമേ എസുവൻ സന്നിധാനത്തിൽ ആനന്ദേ நண்பரின் திருப்பாதத்தில் பாவமெல்லாம் எல்லாம் பறந்தது நோயெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் ரத்தத்தினால் பாவமெல்லாம் பறந்தது நோயெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் ரத்தத்தினால் கிறிஸ்துவுக்குள் வாழ்வு கிருபையால் மீட்பு ஆவியினால் கிறிஸ்துவுக்குள் வாழ்வு கிருபையால் மீட்பு பரிசுத்தவா ஓ குதலம் கொண்டாட்டமே என்சுவின் சந்நிதானத்தில் ஆனந்த ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில் தேவாதி தேவன் திறந்தோறும் தங்கும் தேவாலயம் நாமே தேவாதி தேவன் திறந்தோறும் தங்கும் தேவாலயம் நாமே ஆவியான தேவன் அச்சாரமானார் அதிசயம் அதிசயமே ஓ ஆவியான தேவன் அச்சாரமானார் அதிசயம் அதிசயமே ஓ புதுகளமே என் சந்நிதானத்தில் ஆனந்தம் ஆனந்தமே நண்பரின் திருபாதத்தில் ஓ குதூகலம் கொண்டாட்டமே என் சந்நிதானத்தில் வல்லவர் வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி மேலே வெற்றி தந்தார் வல்லவர் நேசு வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி மேலே வெற்றி தந்த ஒரு கூடி ஓ சன்னா பாடி ஊரெல்லாம் கொடியேற்றுவோம் ஒரு மனமாய் கூடி ஓ சன்னா பாடி கொடி கொடியேற்றுவோம் புதுகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில் ஆனந்த ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில் மே என் சந்நிதத்தில் எக்கால சத்தம் தூதர்கள் கூட்டம் நேசர் வருகின்ற எக்கால சத்தம் தூதர்கள் கூட்டம் நேசர் வருகின்ற ஒரு நோடி பொழுதில் மறு மகிமையில் பிரவேசிப்போம் ஒரு நோடி பொழுதில் மறு ரூபமாவோம் மகிமையில் பிரவேசிப்போம் குதூகளொண்டாட்டமே என்சுவின் சன்னிதானத்தில் ஆனந்த ஆனந்தமேம் என் நண்பரின் ஓ ஊகுதூலம் கொண்டாட்டமே ேசுவின் சன்னிதானத்தில் அழியாமேன்